Punithargal கரை சேர்க்கும் கிளைகள். டிசம்பர் ஒன்று புனித எலிஜியஸ். இன்றைய புனிதர் அறிவோம்.
நன்று நன்று நம்பிக்கைக்குரிய பணியாளனே, சிறியவற்றில் சிறப்பாக செயல்பட்டதால் பெரியவற்றுக்கு உன்னை அதிபதியாக்குவேன் என்கிற விவிலிய வாக்குக்கேற்ப சிறிய பொறுப்புகளில் சிறப்பாக செயல்பட்ட இன்றைய புனிதர் பெரிய பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
ஒன்று. வளர்ப்பு.
சிறுவயது முதலே சிறுவன் தாவீதைப் போன்று மிகவும் திறமையுள்ளவராக வளர்ந்த இவரை லிமோஜஸில் இருந்த அப்போ என்னும் புகழ்பெற்ற பொற்கொல்லரிடம் எலிஜியஸை அவர்கள் பெற்றோர்கள் அனுப்பினார்கள். அங்கு அவர் தன்னை முழுமையாக வளர்த்து கொண்டார்.
இரண்டு. நம்பிக்கைக்குரிய பணியாள்.
இவர் நெஸ்தீரியா சென்று பாபோ என்பவரிடம் சேர்ந்து வேலைகள் செய்தார். இவர் அரச கருவூலத்தின் தலைவர். அரசர் தமக்கான அரியணை செய்யும் வேலையை எலிஜியஸிடம் ஒப்படைத்தார். அவரும் தமது அறிவு திறமையால் தங்கம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு அரியணை செய்து அரசரை அசத்தினார். புனிதரின் பணியில் திருப்தி அடைந்த அரசர் அவரை நாணயம் செய்யும் இடத்தில் தலைவராகவும் நியமித்தார்.
மூன்று. புகழின் உச்சம்.
தலைமை ஆலோசகராக செயல்பட்ட கால வேளையில அவருக்கு பெயரும் புகழும் அவரை தேடி வந்தது.
அடுத்து வந்த அரசர் எலிஜியஸை தனது தலைமை ஆலோசகராக நியமித்தார். இதனால் இவரின் புகழ் எங்கும் கொடிகட்டி பறந்தது. ஏன், அரசரை காண வந்த அண்டை நாட்டு தூதுவர்கள் கூட முதலில் எலிஜியஸை சந்தித்த பின்புதான் அரசரை சந்தித்தார்கள். அந்த அளவுக்கு புகழின் உச்சத்தை அடைந்தார்.
நான்கு. பணியார்வம்.
தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஏழை எளியவர்களுக்கு நல்லது செய்தார். சிறையில் வாடிய மக்களுக்கு விடுதலை தந்தார்.
புனிதரும் அவருக்கு கிடைத்த அத்துணை வாய்ப்புகளை பயன்படுத்தி ஏழைகளுக்கு இரக்கத்தோடு உதவி செய்தார். சிறைப்பிடிக்கப்பட்ட அடிமைகளை மீட்டார். விடுதலைக்காக போராடினார். அரசரின் அனுமதி பெற்று அவரின் ஊழியர்களை நகர்தோறும் அனுப்பி இறந்த ஏழை எளியவர்களின் உடலை அடக்கம் செய்யும்படி செய்தார்.
ஐந்து. துறவு வாழ்வு.
புனித கொலும்பானுஸ் கால்நாட்டில் அறிமுகம் செய்த அயர்லாந்து துறவு மட விதிமுறைகளை தமது நண்பர் டாடோ என்பவருடன் இணைந்து எலிஜியஸ் பின்பற்றினார். கன்னியர்களுக்கு என்று பாரிஸ் நகரில் மடமொன்றை நிறுவினார். தலைமை சகோதரி அவ்ரியாவின் வழிகாட்டுதலில் முன்னூறு சகோதரிகள் துறவு வாழ்வு வாழ்ந்தார்கள்.
துறவிகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளாக இருக்கலாம், கன்னியர்களுக்கு செய்ய வேண்டிய உதவியாக இருக்கலாம், எதுவாக இருப்பினும் ஈடுபாட்டோடு செய்தவர் புனித எலிஜியஸ்.
ஆறு. ஆதரவும்.
அரசரின் ஆதரவு பெற்று பல ஆலயங்களை எழுப்பினார். குறிப்பாக தூஸ் நகர் புனித மார்ட்டின், புனித டென்னிஸ் ஆகியோரின் பெயரில் பல ஆலயங்களை நிறுவினார். பிறகு எலிஜியஸ் மற்றும் டாடோ இருவரும் இறைவனுக்கு பணியாற்றி விரும்பி குருத்துவ அருட்பொழிவு பெற்றார்கள். மக்களின் ஆதரவு பெற்ற புனிதர் ஆயராக திருப்பொழிவு பெற்றார்.
ஏழு. அர்ப்பணம் ஆர்வம்.
மாற்றங்களில் மிக பெரியது மனமாற்றம். அதற்கேற்ப கிறிஸ்துவை பின்பற்றாத ஒவ்வொருவருக்கும் நற்செய்தியின் வாயிலாக Jesus வை அறிவித்து மனமாற்றம் அடைய வைத்தார்.
ஒரு பொற்கொல்லராக தனது வாழ்வை துவக்கி அரியணையை அலங்காரம் செய்த இன்றைய புனிதர் ஆயராக உயர்த்தப்பட்டு திருச்சபையை ஒளிரச் செய்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
ஒன்று. விடுமுறை நாட்களில் தொலைக்காட்சி முன்பு நாட்களை தொலைத்து விடாமல் குழந்தைகளை ஏதாவது பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்பலாம். இரண்டு. பயிற்சி வகுப்புகள் ஏட்டு சுரக்காய் போன்று அல்லாமல் வாழ்க்கையோடு தொடர்புடைய பயிற்சியாக இருந்தால் மிகவும் நல்லது. மூன்று. ஆங்கிலம் சரளமாக பேச பயிற்சி, கணினி பயிற்சி, தையல் பயிற்சி, வாகன பயிற்சி என வாழ்க்கையோடு தொடர்புடைய பயிற்சிகள் மிகவும் அவசியம். நான்கு. தேர்வு போன்ற நெருக்கடிகள் பயிற்சி வகுப்புகளில் இல்லாவிட்டாலும் அதில் ஈடுபாட்டோடு பங்கெடுப்பதும் மிகவும் அவசியம். ஐந்து. மேம்போக்கான நண்பர்களோடு இணைந்து நேரத்தை தொலைப்பது வருத்தத்திற்குரியது. ஆறு. விடுமுறை நாட்களில் குழந்தைகள் விவிலிய வசனங்கள் மனப்பாடம் செய்வதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஏழு. குழந்தைகள் விவிலிய பகுதியை மனப்பாடம் செய்ய பெற்றோர்கள், பெரியவர்கள் அல்லது மறைக்கல்வி ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் தேவை.